வணக்கம். இதாங்க நம்ம ஏரலூர் தாமிரபரணி ஆறு பாலம். இதில் தாங்க வெள்ளம் வந்து இந்த பாலம்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு பாருங்க. இப்போ தான் இருக்குது. நான் ரொம்ப நாள், அதாவது ஒரு 5 வருஷம் ஆகிட்டு இதை போய் பார்த்து, இப்போ தான் போய் பார்த்துருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஆற்றுல குளித்து ரொம்ப வருஷம் ஆகிட்டுங்க. பக்கத்தில் இருந்தே என்னால் போக முடியாத நிலமையில நான் இருக்கேன். ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பார்த்துக்கிடுங்க. யாரெல்லாம் ஏரல் ஆற்றுல குளிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஆற்று வளம் எப்படி இருக்கு பாருங்க. இயற்கை அழகாக மிஞ்ச இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. இயற்கை எல்லாமே அப்படியே தாங்க இருக்கும். நம்ம மட்டும்தாங்க இல்லாமல் போயிடுவோம். ஸோ இயற்கை எப்போவுமே வெரி நைஸ், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். சார் இதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. சரி ஓகேங்க, நான் திருச்செந்தூருக்கு போகும்போது இதை வந்து எடுத்தேங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய். அப்படியே பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன். இயற்கை வந்து அப்படியே தாங்க இருக்குது. நம்ம மட்டும்தாங்க மாறிக்கிட்டு இருக்கோம். சில பேர் இல்லாமலே போயிடுறோம். ஆனால் இயற்கையெல்லாம் அப்படியே தாங்க இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதே வேறு லெவல் அழகு. இதெல்லாம் நான் பார்க்காம மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னைக்காட்டும் ஒரு நாள் இங்கே போகும்போது தான் இந்த அழகெல்லாம் பார்க்கணும். ஸோ பாய், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.